Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, பயணம். என்னதான் பெண் குழந்தைகள் அப்பா கிட்ட ரொம்ப செல்லமாகவே இருந்தாலும், ஆனால் அதில் அம்மாவோட பங்கு தான் ரொம்ப முக்கியமாக இருக்கும். என்னதான் அப்பா கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்தாலும் ஒரு சில விஷயத்தில் அம்மா கிட்ட கேட்டுக்கோ அப்படின்னு தான் சொல்லுவார். இந்த கதையிலையும் அப்படிதான். கேட்கலாமா? பயணம். ஒரு வாரமாக வீட்டில் ஒரே ஆரவாரம். இன்று அதன் உச்சகட்டம். இந்த ஆரவாரத்துக்கான நாயகி எனது மூத்த மகள் மோகனா. ஆனால் அவள் அமைதியாக தான் இருக்கிறாள். உண்மையில் அதை எடுத்து வச்சியா இதை எடுத்து வச்சியா என்று கேட்டபடி வீட்டிலுள்ள அனைவருக்கும் அழுத்தம் கொடுத்து கொண்டிருந்தது எனது மனைவி. அவ்வப்போது அம்மாவுக்கும் மகளுக்கும் இடையில் வாக்குவாதமும் நடந்தது. முக்கியமாக இரண்டாவது மகள் அர்ச்சனாவுடன். மோகனா கொஞ்சம் பொறுமைசாலி, கோபத்தை அடக்கத் தெரிந்தவள். அர்ச்சனா அவளுக்கு நேர் எதிர் குணம் கொண்டவள். இந்த அம்மா மகள்கள் சச்சரவுக்குள் என் மூக்கை நுழைத்தால் அது எனது மூக்குக்கு பறந்த பாதியில் முடியும் என்பதை அனுபவம் மூலம் அறிந்தவன். அதனால் அமைதி காத்தேன். அவர்களில் யாராவது வந்து புகார் கொடுக்கும் வரையில் நடப்பதை கண்டு கொள்ளாமல் இருப்பதே எனக்கு நல்லது. இந்த ஆரவாரத்துக்கு காரணம், நாளை மோகனா முதல் தடவையாக பல்கலைக்கழகம் போகிறாள். நாளை போய் விடுதியில் சேர்ந்து கொள்ள வேண்டும். நாங்கள் குடும்பமாக அவளை கொண்டு போய் விடுதியில் சேர்த்துவிட்டு வருவோம். நாளை மறுநாள் புதிய மாணவர்களுக்கான வரவேற்பு நிகழ்வுகள் ஆரம்பிக்கும். மகள் தனது வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தில் காலடி எடுத்து வைக்கிறாள். அது மட்டுமல்ல, அவள் காலடி எடுத்து வைக்கப் போகும் இடம் சாதாரணமல்ல. உலகில் பழம்பெரும் பல்கலைக்கழகமென பேரெடுத்தும் இன்று வரை உலகளவில் முன்னணியில் நிற்பதுமான ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துக்கு செல்கிறார். இது எனதும் எனது மனைவிக்குமான ஒரு கனவு. எமது பிள்ளைகள் இருவரும் கல்வியில் சிறந்து விளங்குபவர்கள். ஆனாலும் அனுமதி உறுதியாக வரும் வரை எம்மிருவருக்கும் ஒரே டென்ஷன். மோகனாவோ அது பற்றி அலட்டி கொண்டதாகவே தெரியவில்லை. அவள் அப்படித்தான், தன்னம்பிக்கை கொண்டவள், எதற்கும் டென்ஷனாக மாட்டாள். மோகனாவுக்கு எடின்பாரோ பல்கலைக்கழகம் செல்லத்தான் விருப்பம். அதுவும் பழம்பெரும் பல்கலைக்கழகங்களில் ஒன்று. ஆனாலும் ஆக்ஸ்போர்டிற்கு போவது எவ்வளவு சிறந்த வாய்ப்புகளை அவளுக்கு கொடுக்கும் என்று நாம் விளக்கிச் சொன்ன பின் பின் ஏற்றுக்கொண்டாள். அதைவிட இன்னும் ஒரு காரணமும் உண்டு. ஆக்ஸ்போர்ட் எமது வீட்டிலிருந்து முப்பத்தைந்து மைல்கள் தூரத்தில் உள்ளது. முக்கால் மணி நேரத்தில் காரில் போய்விடலாம். எடின்பாரோ போவதனால் எட்டு மணி நேரம் கார் ஓட வேண்டும். அதாவது ஒரு நாள் பயணம். இன்று வரை மோகனா தனியாக எங்கும் சென்றதில்லை. பாடசாலை சுற்றுலாக்கள் தவிர அவள் நாங்கள் இல்லாமல் வெளியிடத்தில் ஒரு நாள் கூட தனியாக தங்கியதில்லை. பாடசாலை சுற்றுலாக்களின் போது ஆசிரியர்களின் பொறுப்பில் நம்பி அனுப்புவோம். பாடசாலை விடுமுறை நாட்களில் சில தடவைகள் மோகனா நண்பிகள் வீட்டில் இரவில் போய் தங்க அனுமதி கேட்டிருக்கிறாள். எனது மனைவி இல்லை என்று சொல்ல மாட்டாள். மிகவும் சிறப்பாக ஏதாவது கதை சொல்லி அந்த நண்பியை எங்கள் வீட்டுக்கு வந்து தங்க பண்ணுவாளே தவிர மோகனாவை அனுப்ப மாட்டாள். மோகனாவை பொறுத்தவரை நண்பியோடு பொழுதுபோக்க வேண்டும். அதை நிறைவேற்றினால் சரி என்பதே என் மனைவியாளின் கருத்து.
அர்ச்சனா கொஞ்சம் முரண்டு பிடிப்பாள். ஆனால் இதுவரையில் மோகனாவை கையாண்டது போலவே அர்ச்சனாவையும் சமாளிக்கிறாள் என் மனைவி. அர்ச்சனாவுக்கும் இப்போது பதிமூன்று வயது. அவள் தொடர்ந்தும் மோகனாவைப் போல் அம்மாவின் சாமர்த்தியமான பேச்சுகளுக்கு இடம் கொடுப்பாளோ என்பதில் எனக்கு சந்தேகம் உண்டு. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. என் மனைவியின் சாமர்த்தியத்தை மெச்சும் நான் என்னிடம் பிள்ளைகள் இப்படியான கேள்விகளை கேட்கும் போது மெதுவாக அம்மாவிடம் கேளுங்கள் என்று அங்கே அனுப்பிவிடுவேன். பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டிய கடமை எங்களுக்கு உண்டல்லவா? அதனால் நானும் என் மனைவியும் ஒற்றுமையாக அவர்களை சரியான பாதையில் வழிநடத்தி வருகிறோம். இப்படியாக வளர்க்கப்பட்ட மோகனா பதினெட்டு வயதில் முதல் முதலாக தனியாக விடுதியில் தங்கி படிப்பதென்பது ஒரு பாரிய மாற்றம். அதனால எங்களால் உடனே போகக்கூடிய தூரத்தில் இருக்கும் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகமே அவளது வாழ்க்கைக்கு சிறந்தென்பது எமது முடிவு. ஆனால் நாங்கள் இக்காரணத்தை அவளிடம் சொல்லவில்லை. கேள்வி கேட்டாலும் எங்கள் நியாயத்தை ஏற்றுக்கொள்ளும் பண்புள்ளவள் மோகனா. அதனால் நாங்கள் இக்காரணத்தை சொல்ல வேண்டிய தேவையும் வரவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். கனவு நனவாகும் போது மகிழ்வின் உச்சிக்கே போவதில் ஆச்சரியப்பட ஒன்றுமில்லை. எனது மனைவியின் நிலைமையும் அதுதான். மோகனா தேவையான பொருட்கள் எல்லாம் பெட்டியில் வைத்திருக்கிறாளா என்று எனது மனைவி இதுவரை மூன்று தடவை ஆடிட்டிங் செய்துவிட்டாள். ஒவ்வொரு முறையும் செய்யும் போதும் ஏதோ ஒன்று இல்லை என்று கண்டுபிடிக்கிறாள். ஏதோ இதுவரை அவள் கண்டுபிடிக்கும் தக தவறுகள் ஒன்றுக்கும் காரணகர்த்தாவாக என்னை அவள் அடையாளம் காணாததால் நிம்மதியாக இருக்கிறேன். வெளியே அதிகம் காட்டாமல் இருந்தாலும் எனக்கும் உள்ளுக்குள் அளவுக்கு மீறிய மகிழ்ச்சிதான். நான் பல்கலைக்கழகம் சென்ற நாளை நினைத்து பார்த்தேன். இன்று எனது மனைவி போல் அன்று என் அம்மா மிக ஆரவாரமாக இருந்தார். எனது பெட்டியில் எல்லாம் இருக்கிறதா என பல தடவைகள் உறுதிப்படுத்தினார். அப்பப்போ எனக்கு ஒரு சில சிங்கள சொற்களை சொல்லித்தந்தார். அது எதுவும் என் மூளைக்குள் ஏறவில்லை என்பது வேறு விஷயம். யாழ்ப்பாணத்திலிருந்து பேராதனை பல்கலைக்கழகத்திற்கு பொறியியல் படிப்புக்கு போன எனக்கு அப்போ சிங்களத்தில் ஒரு சொல் கூட தெரியாது. ஆங்கிலமும் எழுத வாசிக்க தேவையான அளவு திறமை இருந்தாலும் வாய் திறந்து பேசுவதில் அதிகம் புலமை இருக்கவில்லை. தனியாக இரவு மெட்ரோ ரயில் ஏறி போக வேண்டும். தனியாக என்று சொல்லக்கூடாது, என்னுடன் ஒரு நண்பனும் வந்தான். விடுதியில் ரூம்மேட்ஸாக இருப்பதாக ஏற்கனவே முடிவெடுத்திருந்தோம். ஆனாலும் அதுவே நான் முதல் தடவையாக குடும்பத்தினர் யாருமில்லாது மேற்கொண்ட பயணம். வீட்டிலிருந்து இருநூறு மைல்கள் தூரம், மலை பிரதேசம், காலநிலையும் வித்தியாசமாக இருக்குமிடம். அது போதாதென்று பேராதனை பல்கலைக்கழகம் இருக்குமிடமோ சிங்கள மொழி பேசப்படும் பிரதேசம். பல்கலைக்கழகத்திற்குள் ஆங்கிலத்தில் தடக்கி தடக்கி பேசி சமாளிக்கலாம். ஆனால் போகும் வழியிலோ அல்லது பல்கலைக்கழகத்திற்கு வெளியிலோ யாரிடமாவது ஏதாவது பேச வேண்டி வந்தால் பிரச்சனை. அவர்களுக்கு ஆங்கிலம் தெரிந்திருக்குமா என்பது சந்தேகமே. அப்படி ஒரு நிலைமை வரும்போது ஏதோ ஒரு வகையில் சமாளிப்பேன் என்று ஒரு நம்பிக்கை.
என்னை பல்கலைக்கழகத்திற்கு கூட்டிக் கொண்டு போவதற்கு வீட்டில் யாருமில்லை. அப்பாவுக்கு பாரிசவாதம், அதாவது பக்கவாதம் வந்து இரண்டு ஆண்டுகள் ஆகிவிட்டன. அவரால் பேசக்கூட முடியாது. அவரை பரிமாற்றும் பொறுப்பு அம்மாவிடம் மட்டுமே உள்ளது. ஆகவே அவரை விட்டுவிட்டு வர முடியாது. இப்பொறுப்பு இல்லாவிட்டிலும் வந்திருக்க வாய்ப்பில்லை. நான் அறிந்தவரை அம்மாவும் என்னைப் போல அதுவரை தனி பயணம் மேற்கொண்டதில்லை. அண்ணன் வெளிநாட்டில், உள்ளூரில் அக்கா இருந்தாலும் அவளுக்கும் என்னை கொண்டு போய்விட வேண்டும் எனும் எண்ணம் தோன்றியதாக தெரியவில்லை. அம்மாவுக்கு என்னை தனியாக அனுப்ப விருப்பமில்லை. ஆனாலும் காலத்தின் கட்டாயம். போன உடனே ஒரு கடிதம் போடும்படி பல தடவை என்னிடம் சொல்லியிருந்தார். அக்காலத்தில் நம் வீட்டில் தொலைபேசி வைத்திருக்கும் அளவுக்கு வசதி இருக்கவில்லை. அப்பாவின் பென்ஷன் வருமானத்தில் அவரது மருத்துவ செலவு, வீட்டு செலவு போக எதுவும் மிஞ்சுவதில்லை. பட்டினி கிடக்கும் நிலைமையில் இருக்கவும் இல்லை. ஆனாலும் அடிப்படை தேவைக்கதிகமான சொகுசு உபகரணங்கள் ஏதும் என் இளமை பருவத்தில் நம் வீட்டில் இருந்ததில்லை. அவ்வற்றுக்கு வசதியில்லாத கீழ் நடுத்தர குடும்ப வாழ்க்கை. இரவு மெட்ரோ ரயில் ஏறி பொல்காவல ஸ்டேஷனில் இறங்கி பின்னர் கண்டி நோக்கி போகும் ரயில் பிடித்து பெனிதெனிய ஸ்டேஷனில் இறங்க காலை எட்டு மணி ஆகிவிட்டது. என்னுடன் வந்த நண்பனின் நண்பனும் பேராதனையில் படிப்பதால் அவன் இதற்கு முதல் ஒரு தடவை வந்திருக்கிறான். அதனால் அவனுக்கு வழியெல்லாம் தெரியும். அவனை நம்பி அவன் பின்னால் நான் சென்றேன். நித்திரை கொண்டால் பொல்காவல ஸ்டேஷன்ல விட்டு விடுவேனோ எனும் பயத்தில் மெயில் ட்ரெயினில் இடைக்கிடை அசதியில் கண்ணை மூடினாலும் சரியாக தூங்கவில்லை. அடுத்த கண்டி நோக்கிய ட்ரெயினிலும் ஏனோ தூக்கம் வரவில்லை. மிகவும் அழகான மலைப்பிரதேச பயணம். ஆனாலும் இரவு நேரம் என்பதால் அப்போது என்னால் இயற்கையின் அழகை கூட காண முடியவில்லை. விடுதியில் சேர வரிசையில் நிற்கும்போது ஒரு சில மாணவர்களை பெற்றோர்கள் காரில் வந் கொண்டு வந்து இறக்கினார்கள். எனக்கு அவர்களை பார்க்கும்போது சற்று கவலையாக இருந்தது. நம்மை காரில் கொண்டு வந்து விடுவதற்கு நம் பெற்றோரிடம் கார் ஒருபோதும் இருந்ததில்லை. அக்காலத்தில் கார் என்பது மிகவும் வசதி உள்ளவர்களிடம் மட்டுமே இருக்கும். ஆனாலும் அப்பாவிற்கு பாரிசவாதம் பக்கவாதம் வந்திருக்காவிட்டால் நிச்சயமாக என்னுடன் ரயிலேறி வந்திருப்பார். நானும் துணிவுடன் எந்தவித பயமும் இல்லாமல் வந்திருப்பேன். நன்றாக தூங்கியிருப்பேன். இப்படியான சிந்தனைகளோடு வரிசையில் நின்று எமது பதிவுகளையெல்லாம் வெற்றிகரமாக முடித்தேன். அக்பர் ஹாலில் எனக்கும் என் நண்பனுக்கும் அறை கிடைத்தது. ஹாலில் உள்ள அறைகள் அனைத்தும் இருவர் பகிர்ந்து கொள்ளும் அறைகளே. தெரிந்த ஒருவருடன் பகிர்ந்து கொள்வதில் எனக்கும் நிம்மதி. அப்படி ஏற்கனவே திட்டமிடாமல் வருவோருக்கு முன்பின் தெரியாத ஒருவருடன் பகிர வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். அதுவும் ஒரு விதத்தில் புதுமையான அனுபவமாக இருந்திருக்கும் என நினைக்கிறேன். ஆனாலும் அந்தளவு ரிஸ்க் எடுக்க நான் அப்போது தயாராக இருக்கவில்லை. விடுதியில் ஒவ்வொரு ஃப்ளோரிலும் இரு பக்கமும் அறைகள் இருக்கும். முடிவில் அனைவருக்கும் பொதுவாக சில கழிவறைகளும் குளியலறைகளும் இருக்கும். இதுதான் நான் பல்கலைக்கழகத்தில் எனக்கு கிடைத்த விடுதி வாழ்க்கை. அப்படி ஆரம்பித்த கல்லூரி வாழ்க்கை மேற்படிப்புக்கு லண்டனில் கொண்டு வந்து விட்டது.
அப்படியே england எனது நிரந்தர இடமாகி விட்டது. எனது இளமை பருவத்தில் எதையெல்லாம் பார்த்து ஆசைப்பட்டேனோ அவையெல்லாம் என் மகள்களுக்கு தாராளமாக கிடைக்கும்படி பார்த்து கொண்டேன். england இல் சிறப்பான அரசு பள்ளிகள் இருந்தபோதும் எனது பிள்ளைகளை அதைவிட சிறப்பான தனியார் பள்ளிக்கு அனுப்பினேன். எனது இளமை பருவம் போலல்லாது எங்கள் பிள்ளைகளின் இளமை பருவம் சொகுசான வாழ்க்கையாகவே இருந்தது. அவர்கள் மற்றவர்களை பார்த்து ஏங்குமளவு இடம் வைக்கவில்லை. பிள்ளைகள் எங்கு போவதானாலும் காரில் கொண்டு போய் விடுவோம். அவர்கள் பஸ் ஏறி போக வேண்டிய தேவை இதுவரை வந்ததில்லை. இரவு உணவு சாப்பிட நால்வரும் டைனிங் டேபிளில் அமர்ந்தோம். சாப்பிடத் தொடங்கியதும் அப்பா என்று செல்லமாக குரலில் இழுத்தாள் மோகனா. இப்படியான செல்ல அழைப்புகள் என் புத்திரிகளிடமிருந்து வரும்போது தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் எனக்கு கணிசமான பொருளாதார செலவு இருக்கும் என்பது அனுபவ ரீதியான புள்ளி விவரம். நாளைக்கு போறவளுக்கு தேவையான அளவு எல்லாம் கொடுத்தாச்சு, அதற்கு மேல் என்ன கேட்கப் போகிறாள்? சற்று ஆச்சரியத்துடன் புருவத்தை உயர்த்தி அவளை பார்த்தேன். உங்கள் ரெண்டு பேரோடும் ஒரு விஷயம் கதைக்கணும். அப்பா மட்டுமல்ல அம்மாவையும் சேர்த்து என அறிந்ததும் என் மனைவியும் ஆச்சரியத்துடன் அவள் மீது கவனத்தை செலுத்தினாள். அர்ச்சனாவும் கூட அவளை ஆவலுடன் பார்த்தாள். நாளைக்கு நீங்கள் ஒருத்தரும் என்னுடன் வரவேண்டாம். பஸ் ஸ்டேஷனில் இறக்கி விடுங்க. நான் ஆக்ஸ்போர்டுக்கு பஸ்ஸில் தனியாக போகிறேன். ஒரு மணி நேர பயணம்தான். எல்லாம் கூகுளில் தேடி பார்த்து விட்டேன். முதுகு பையும் ஒரு பெட்டியும் கொண்டு போகிறேன். மற்றதை நீங்கள் இரண்டு வாரம் கழித்து என்னை பார்க்க வரும்போது கொண்டு வாங்க. ஓகேவா? வழக்கம் போல பாதி ஆங்கிலமும் பாதி தமிழும் கலந்து சொன்னாள். அர்ச்சனா முள்ளுக்கரண்டியால் சிக்கன் துண்டு ஒன்றை எடுத்து வாயில் வைத்தாள். அது அவளது இதழ்களில் தோன்றிய நமட்டுச் சிரிப்பினை அடக்க உதவி செய்தது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், நல்ல ஃபேமிலி இல்லை? இப்போல்லாம் பொம்பளை பிள்ளைங்க ரொம்பவே தைரியமாக இருக்காங்க. அதுவும் கையில் Google map வந்ததுக்கப்புறம் எங்கேனாலும் தனியாக போயிட்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் வந்துடுது. ஆனால் அவங்க அப்பா முத முதல்ல ஹாஸ்டல் போகும்போது எவ்வளோ பயப்பட்டிருக்காருல்ல, அதுதான் அந்த காலம். ஆனால் இந்த காலத்தில் எங்கே, அதாவது உலகத்தையே சுற்றி பார்க்கணுன்னாலும் பெண்கள் தனியாக போயிட்டு வராங்க. இந்த பெண்கள்லாம் இவ்வளோ தைரியமாக இருக்கிறதுக்கான முக்கிய பங்கு அப்பாவோட அம்மாவுக்கு தான் அதிகம்னு நான் சொல்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.